பணத்தை கொடுத்து போலீஸ்காரன் விலைக்கு வாங்கலாம், என் உயிரை விலைக்கு வாங்க முடியாது. நான் இங்கே சாகுறேன்.
வணக்கம் மக்களே, என் பெயர் எம்கேஜி ராஜா. நான் பெரிய கடை வீதியில 21 வருஷமா பிளாஸ்டிக் மொத்தம் மற்றும் சில்லறை வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறேன். சமீபத்தின் காலத்தில் 1.5 வருடத்துக்கு முன்னால குளிர்பான கடையும் நடத்தி வருகிறேன். சமீபத்தில் என் கடையை பூட்டை உடைத்து அனைத்து சாமான்களும் ரவுடி சிவா, சுரேஷ் இருவரும் களவாடி விட்டு சென்றார்கள். இந்த சம்பவத்தை நான் காவல்துறையில் சொன்னேன். எந்தவித நடவடிக்கையும் காவல்துறை எடுக்கவில்லை. அவர்கள் உதவியோடு தான் இந்த திருட்டு செயல் நடந்துள்ளது. கமிஷனர் மூலம் நான் கம்ப்ளைண்ட் செய்தும் எனக்கு எந்தவித நியாயமும் கிடைக்கவில்லை. ரவுடி சிவா, சுரேஷ் எனக்கு பகிரங்கமாக கொலை மிரட்டல் விடுத்துள்ளார். சுதந்திர நாட்டில் கட்ட பஞ்சாயத்து ரவுடிசம் நடந்து கொண்டு தான் இருக்கிறது. மக்களே, உங்கள் குரல் சப்போர்ட்டு தான் எனக்கு தேவை. நீங்க விரும்பினால் இந்த குரலை மீடியா மூலம் மனுநீதி உரிமை அரசியலுக்கு எடுத்துட்டு போவேன். நியாயம் எங்களுக்கு கிடைக்கும். நன்றி. இல்லையெனில் குடும்பத்தோடு தற்கொலை செய்து கொள்ள வேண்டியதுதான். என் தற்கொலைக்கு முழுக்க முழுக்க காரணம் சுரேஷ் மற்றும் பட்டாசு ரவுடி சிவா என்று நான் பகிரங்கமாக தெரிவிக்கிறேன். நன்றி.
2 வருஷமா கடை நடக்குது, ஒருத்தர் பாக்கல எங்களை. ஏய், ஜூஸ் குடிச்சிருக்கியா கடையில? ஜூஸ் குடிச்சிருக்கியா கடையில? ஆ?